அக்கௌண்ட்லேயும் ஐயாயிரம் ஓவா வந்திருக்குன்னு நினைக்கிறேன். எதுக்குன்னு தெரியல. ஐயாயிரம் ஓவா. இந்த ஐயாயிரம் ஓவாவை கொடுத்துருக்குது Dravida two point O. Dravida two point ஓவினுடைய இந்த ஐயாயிரம் ரூபாயை நீங்கள் வச்சுக்கிட்டு என்னென்ன செய்யலாம்னா, பிள்ளைங்களுக்கு பள்ளிக்கூடத்துக்கு ஃபீஸ் கட்டலாம், பிள்ளைங்களுக்கு பால் வாங்கி கொடுக்கலாம், பிள்ளைங்களுக்கு துணிமணி எடுத்து கொடுக்கலாம், பிள்ளைங்களுக்கு பருப்பு கிருப்பு வாங்கி சாம்பார் கிம்பார் வச்சு ஊட்டி ஊட்டலாம், பிள்ளைங்களுக்கு செருப்பு வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் வச்சு பத்திரமா சூதானமாக வச்சுக்கோங்க. இந்த ஐயாயிரம் ஓ ஐயாயிரம் ரூபாயை உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வேறு கொடுத்துருக்குறோம். அது மூவாயிரம் ரூபா வந்து உங்களுக்கு கோடைக்கால சிறப்பு தள்ளுபடி ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரூபாயோ மூவாயிரம் ஒரு ரூபாயோ ஏதோ ஒன்று. அப்போ ஆக மொத்தத்தில் அஞ்சாயிரம் ரூபாய். இப்போ அஞ்சாயிரம் ரூபாயை கொடுத்துட்டு முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஐயா ஸ்டாலின் அவர்கள், நீங்கள் எல்லாம் பத்திரமா ரொம்ப பத்திரமா சூதானமாக இந்த ஐயாயிரம் ரூபாயை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நான் இந்த திராவிட கட்சிகளில் இருக்கக்கூடிய திமுகவில் இருக்கக்கூடிய இந்த டூ பாயிண்ட் ஓ எல்லாருக்கிட்டையும் கேள்வி கேட்குறேன். வீட்டுக்கு நீங்கள் எல்லாம் மாதத்துக்கு கரண்ட் பில் எவ்வளோ கட்டுறீங்க? இரநூறுவா கட்டிக்கிட்டு இருந்தவன் இன்றைக்கி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கட்டிகிட்டு இருக்கிறான் வீட்டுக்கு கரண்ட் பில்லு. இன்றைக்கி கரண்ட் பில்லினுடைய விலை என்ன? ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் நீங்கள் கட்டிக்கிட்டு இருக்கிறீங்க செம்ப சராசரியாக. இன்றைக்கி பால் விலை என்ன, பருப்பு விலை என்ன, எண்ணெயினுடைய விலை என்ன, எந்த அளவிற்கு நீங்கள் எல்லாம் விலைவாசிகளினுடைய உயர்வு இருக்குது, சிலிண்டர் விலை என்ன, பெட்ரோல் டீசல் விலையினுடைய என்ன, இது எல்லாத்தையும் நீங்கள் எடுத்து பாருங்கள். இன்றைக்கி எந்த அளவுக்கு எவ்வளவு உயரத்தில் விலைவாசி இருக்குது, மக்களுடைய வாழ்வாதாரம் எங்கே இருக்குது. இப்போ இந்த டூ பாயிண்ட் ஓவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விடயங்களும், இப்போ இந்த தேர்தல் வருது, இந்த தேர்தல் வர்றதுனால அதற்கப்புறம் தேர்தல் ஆணையம் வந்து எந்த நேரமும் தேர்தலை அறிவிப்பாங்க. அதனால் இதை இப்போவே கொடுத்துட்டோம்னா அப்புறம் தேர்தலுக்கு வேற தனிப்பட்ட முறையில் ஆயிரத்திலிருந்து ஐயாயிரம் ரூபாய் இதுக்கு தேர்தலுக்கு காசு கொடுக்க போகிறாங்க ஒரு ஓட்டுக்கு. அதாவது வேட்பாளர்களை பொறுத்து. டம்மி வேட்பாளர்களாக இருந்தால் இப்போ நாம் தமிழர் கட்சியில எல்லாம் போடுறாங்க பாருங்கள் டம்மி வேட்பாளர். சும்மா ஏதாவது ஒரு ஒரு பொம்பளை பிள்ளை சாணி தெளிக்கிற பொம்பளை பிள்ளைய கொண்டாந்து இது கட்சியினுடைய வேட்பாளர், இந்த அம்மா யார் தெரியுமா, இந்த அம்மா இந்த இந்த வேட்பாளர் வந்து வீரமங்கை வேலுநாச்சியாரோடு சேர்ந்து குதிரைப்படையில் போய் இந்த அம்மா வந்து போராட்டம் பண்ண போராட்டம் பண்ண பொண்ணு அப்படிம்பாங்க. நம்ம அண்ணன் சொல்லுவாப்புல, நான் நான் தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய பெண்மணிகள் எல்லாம் பெரிய புரட்சி பெண்மணிகள், தியாகிகள் அப்படிம்பாரு எங்கள் அண்ணன். கடைசியில் கேட்டுவிட்டு இவன் புல்லு வைக்கிற மாதிரி பேசுகிறாருன்னு சொல்லிட்டு போவான். கடைசியில் புல்லு வைக்கிறது கூட பயன் இருக்காது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த டம்மி வேட்பாளர்களுக்கெல்லாம் ஐநூறு ஆயிரம் போடுவாங்க. ஏன்னா இப்போ நம்ம ஊர் சிவ திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியில் நம்ம அண்ணன் நாம் தமிழர் கட்சியில் போட்டிருக்காரு ஒரு டம்மி வேட்பாளர். யார்? ஐயா பெரிய கருப்பன். அவர் வேற லெவல்னு வைங்க, அந்த பகுதிகளில் அவர் வெற்றி பெற்றுவார். இருந்தாலும் அவருக்கு நிகராக ஒரு வேட்பாளரை போடலாம். அண்ணன் வந்து சும்மா ஒரு ஜெயங்கொண்ட நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணியை கொண்டாந்து போட்டாப்புல, அதனால அது ஒரு டம்மி வேட்பாளர் தான்.
அப்போ இந்த மாதிரி டம்மி வேட்பாளர்கள்லாம் போட்டாங்கன்னா ஒரு ஓட்டுக்கு ஐநூறு ஆயிரம் கொடுக்கலாம். இப்போ விஜய் எங்கே நிற்கிறாரோ அங்கே போய் நின்னா ஓட்டுக்கு ஐயாயிரம், விஜய் எங்கே நிற்கிறாரோ அங்கெல்லாம் ஐயாயிரம். அப்படி தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. இப்போ இந்த இருக்கக்கூடிய விலைவாசிகளில் நம்ம ஆள் ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, கோடை காலத்துக்கு ரெண்டாயிரமோ என்னமோ போட்டுட்டு மீதம் உள்ளது மூன்று மாதங்களுக்கு சேர்த்து மூவாயிரம் ரூபாயையும் மொத்தமாக அஞ்சாயிரம் ரூபாயையும் எவ்வளோங்கன்னு தெரியலையே, ஒரு கோடி பதிமூணு லட்சமா அல்லது ஒரு கோடியே இருபது லட்சமா? முன்னாடி ஒரு கோடியே பதிமூணு லட்சத்துக்கு கொடுத்தாங்க. இப்போ ஒரு கோடியே ஒரு ஏழு லட்சம் பேரை கூட்டி ஒரு கோடியே இருபது லட்சம் பேர் வரைக்கும் கொடுத்துருக்காங்க போல. இப்போ இதில் சிந்தித்து செயல்படுங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது பெண்களினுடைய எண்ணிக்கை இப்போ சராசரியாக ரொம்ப ஒரு சாதாரணமாக வறுமை கோட்டிற்கு கீழே ஒரு சாதாரணமாக இருக்கக்கூடிய பெண்மணிகள். நீங்கள் தமிழ்நாட்டில் எவ்வளோங்க கிராமம் இருக்குது? பன்னிரெண்டாயிரத்தி அறநூறுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் இருக்குது. இந்த பன்னிரெண்டாயிரத்தி அறநூறுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் தமிழ்நாட்டில் கிராமப்புறங்கள் தான் அதிகம். அதில் நாம் எல்லாம் வானம் பார்த்த பூமியில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த வானம் பார்த்த பூமியில் வாழக்கூடிய இந்த பெண்கள் பெண்களினுடைய பெண்களுக்கு மட்டும்தான் கொடுக்குறாங்கன்னு வைங்களேன். இதை பெண்களுக்கு மட்டும் கொடுக்கும்போது மூன்று கோடியே இருபத்தி நாலு லட்சம் பெண்கள் இருக்கிறாங்க. மூன்று கோடியே இருபத்தி நாலு லட்சம், கிட்டத்தட்ட தோராயமாக மூன்று கோடியே இருபத்தி நாலு லட்சம் பெண்கள் இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் கொடுத்தது முதல்ல ஒரு கோடியே பதிமூணு ஒரு கோடியே பதிமூணு லட்சம் பெண்களுக்கு கொடுத்தீங்க. இப்போ ஒரு கோடியே இருபது லட்சம் பெண்களுக்கு கொடுக்குறீங்க. இந்த ஒரு கோடியே பதிமூணுலேருந்து ஒரு கோடியே பதி இருபது லட்சத்துக்கு ஏழு லட்சத்தை கூட்டி பெண்களுக்கு கொடுத்து ஒரு ஒரு கோடி இருபது லட்சம். ஆனால் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ரெண்டு கோடியே ரெண்டே கால் கோடி ரேஷன் கார்டு இருக்குது. ரெண்டு கோடியே இருபத்தி ஒரு லட்சம் ரேஷன் கார்டுகள். அதிலிருந்து ரெண்டு கோடியே இருபத்தி ஒரு லட்சத்திலிருந்து ரெண்டு கோடியே இருபத்தஞ்சு லட்சம் வரைக்கும் ரேஷன் கார்டு இருக்குது. அப்போ சராசரியாக ஒரு ரேஷன் கார்டுக்கு ஒரு வீட்டுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தாலும் நீங்கள் எவ்வளவு கொடுக்கணும்? ச ரெண்டு கோடியே ரெண்டே கால் கோடிக்கு கிட்ட கொடுக்கணும். ஆனால் நீங்கள் அதையும் கொடுக்கல. அதுலேயும் பாதியை கட் பண்ணியிருக்கிறீங்க. அதுலேயும் பாதியை கட் பண்ணி கொடுத்ததுல இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆட்சியில் ஆட்சிக்கு வர்றாரு. அதற்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் பதினான்காம் தேதியிலிருந்து தான் இந்த சட்டம் துவங்கப்படுது. கிட்டத்தட்ட அதில் ஒரு ரெண்டு வருஷம் ஆட்டை போட்டாங்க. அப்போ கடைசியாக கொடுத்தது இந்த மூணு வருஷத்துக்கு உள்ளதான். அப்போ அதில் ஒரு ரெண்டு வருஷம் நிற்கிது. அப்போ அதில் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு சராசரியாக ஒரு மாதத்திற்கு ஆயிரம் ரூபாய் கணக்கு பண்ணிங்கன்னா அப்போ அதில் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்போ அதில் ஒரு இருபத்தி நாலாயிரம் ரூபாய் கொடுக்கணும். அப்போ ஒரு ஒரு தலைக்கு இருபத்தி நாலாயிரம் கொடுக்கணும். அப்போது சராசரியாக ரெண்டே கால் கோடி ரேஷன் கார்டுக்கு கொடுத்துருக்கணும், எல்லா பெண்களுக்கும் கொடுத்துருக்கணும். அப்போ ஒட்டுமொத்த பெண்களை நீங்கள் தோராயமாக கணக்கு பண்ணும்போது மூணு கோடியே இருபத்தி நாலு லட்சம் பெண்கள் இருக்கிறாங்க. அப்போ இந்த மூணு கோடியே இருபத்தி நாலு லட்சம் பெண்களுக்கும் நீங்கள் கொடுத்துருக்கணும். அதுவும் கொடுக்கலைனாலும் சரி, அதுவாது பரவாயில்ல. இந்த ரெண்டே கால் கோடி ரெண்டு கோடியே இருபத்தி ஒரு ரெண்டு லட்சத்திலிருந்து ரெண்டு கோடி இருபத்தஞ்சு லட்சம் ரேஷன் கார்டுகளுக்கு அது கொடுத்துருக்கணும். அதையும் கொடுக்கல. அப்போ இந்த திராவிட டூ பாயிண்ட் ஓவில் நடுவில் பக்கத்தை காணோங்கிறத நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். இப்போ நீங்கள் இன்னைக்கு இருக்கிற இவர் கொடுக்குற நம்ம முதலமைச்சர் கொடுக்குற ஐயாயிரம் ஓவாவை வாங்கிக்கிட்டு போய் செருப்பு வாங்கணும், பிள்ளைங்களுக்கு பள்ளி கட்டணம் கட்டணும், அவங்களுக்கு யூனிஃபார்ம் வாங்கணும். இன்னைக்கு பிள்ளைங்களை பிள்ளைங்களை எல்லாம் அவன் படிக்க வைக்கிறதுக்கு எல்கேஜியில் ஒரு லட்ச ரூபா கட்டிக்கிட்டு இருக்கிறான். இவர் கொடுக்குற ஐயாயிரம் ரூபாயில் அவன் வந்து வாழ்ந்து வளர்ந்துருவான். யார்? அவன் பையன் வாழ்ந்து வளர்ந்து அவன் எங்கேயாவது போயிடுவான், விண்வெளிக்கு போயிடுவான். வாழ்ந்து வளர்ந்து உடனே விஞ்ஞானி ஆயிடுவான் இந்த ஐயாயிரம் ரூபாயில். இதில் பால் வாங்கி கொடுங்க, ப பருப்பு வாங்கி கொடுங்க, நல்லா சோறை ஊட்டி விடுங்க, தயிர் வாங்கி கொடுங்க, அப்புறம் எல்லாம் வாங்கி கொடுத்து செருப்பு கிருப்பெல்லாம் வாங்கி போட்டு அப்போ இவர் எப்போ ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பாருன்னு காத்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. சரிங்க, இந்த கோடை காலம் வந்துச்சு இல்லை, அப்போ இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்னைக்கு வரைக்கும் அஞ்சு வருஷத்தில் கோடை காலம் வந்துருக்குது. அப்போ இந்த கோடை காலம் இது வரைக்கும் வரவே இல்லையா? அதென்ன தேர்தல் வரும்போது மட்டும் கோடை கால சிறப்பு திட்டம்? ஏன் இதுக்கு முன்னாலாம் கோடை காலம் வரலையா? இதுக்கு முன்னாடி இந்த பிள்ளைங்களாம் என்ன பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது ட்ரௌசர் இல்லாமல போனாங்க? எல்லாம் மொட்டை குண்டியாக போனாங்களா பசங்க பூரா பள்ளிக்கூடத்துக்கு? எந்த ப ஆம்பளை பசங்கள்லாம் மணி ஆட்டிக்கிட்டு அவன் பாட்டுக்கு போனான். எல்லாம் சின்ன சின்ன பசங்களெல்லாம் மணி ஆட்டிக்கிட்டு போயிட்டான். எவனும் ட்ரௌசரே போடலை. ஏன்னா முதலமைச்சர் வந்து ட்ரௌசர் வாங்கி கொடுத்தாருன்னு பார்த்தா முதலமைச்சர் வாங்கி கொடுக்கல. அவன் எவனும் செருப்பும் போடலை. அவன் அப்புறம் சும்மா மணி ஆட்டிட்டு போகும்போது அப்புறம் எப்படி செருப்பு போடுவான்? செருப்பும் போடல. ஏன்னா முதலமைச்சர் வாங்கி கொடுப்பாருன்ட்டு போடல. இப்போ மு முதலமைச்சர் இதெல்லாம் கொடுத்துவிட்டு ரொம்ப சூதானமாக வச்சுக்கோங்க, ரொம்ப பத்திரமா வச்சுக்கோங்க அப்படின்னு நம்ம முதலமைச்சர் சொல்கிறாப்புல. இப்போ முதலமைச்சர் செய்யக்கூடிய இந்த வேலைகள் என்னென்னா, பீகாரில் அக்கௌண்ட்டுக்கு எவ்வளோப்பா கொடுத்தாங்க? பத்தாயிரம் ரூபாயா? தொழில் தொடங்குறதுக்கு பத்தாயிரம் ரூபாயா? எவ்வளோ பாஸ்? இந்த பீகார் பீகாரில் இப்போ கொடுத்துக்கிட்டு இருந்தாங்களே நம்ம பிஜேபி அரசு, அந்த மாதிரி நம்ம முதலமைச்சர் என்ன பண்ணிட்டாப்புல, ராத்திரியோட ராத்திரியாக ஒரு செட்டிங்கை பண்ணி எல்லாத்துக்கும் ஒரு நெட்வொர்க் மூலமாக ஐயாயிரம் ரூபாய் சே போய் சேரணும், நெட்ஸில் போய் சேரணும்னு தட்டி விட்டாங்க. இப்போ எல்லாருக்கும் ஐயாயிரம் ரூபா போயிடுச்சு. பத்து லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே கடன் இருக்குது. இதை எப்படி முதலமைச்சர் கட்டுவார், டூ பாயிண்ட் ஓ கட்டும் அப்படிங்கிற ஒரு கேள்வி. இப்போ திருப்பி ஒருவேளை இவர் ஆட்சிக்கு வராமல் போயிட்டார். அப்போ அடுத்து வர்றவர் அடுத்து வர்றவர் ஆம்பளை ஆம்பளைங்களுக்கும் பஸ்ஸில் ஃப்ரீ, ஆம்பளைங்களுக்கும் அவர் காசு கொடுக்க போகிறாரு. வேலை நாள் திட்டத்தை நூறு நாள் வேலை திட்டத்தை முந்நூறு நாள் நானூறு நாள் ஆக்க போகிறார் போல். அதை வேற நூற்றம்பது நாள் இரநூறு நாள் ஆக்க போகிறாரு. அவர் வேற ஒரு பக்கம் அடிச்சு விட்டுக்கிட்டு இருக்கிறாரு. ஆள் ஆளுக்கு அடிச்சு விட்டு மொத்தமாக தமிழ்நாடை குழி தோண்டி புதைச்சி விட்ருங்க. தமிழ்நாடு உருப்படாமல் போகட்டும். எவனும் வேலைக்கே போகக்கூடாது. நீங்கள் வேலைக்கே போக வேணாம், லைஃப் டைமர் வீட்டிலே இருங்க. உங்களை தேடி உள்ளம் தேடி இல்லம் நாடி நொல்லம் நோடி எல்லாம் வந்துடும். எல்லாம் உங்களை சேர்ந்து வீட்டுக்கு வந்துடும். எல்லாம் வரும். ஒரு போய் வேலைக்கு போக வேண்டாம். நீங்கள் பள்ளிக்கூடத்துக்கு போக வேணாம், படிக்கவும் வேண்டாம். எல்லாம் உங்களை தேடி உள்ளம் நாடி இல்லம் நாடி இப்படியெல்லாம் வரப்போகுது. இதில் நீங்கள் தோராயமாக கணக்கு பண்ணுங்க. இந்த நடுவில் பக்கத்தில் காணோம் அப்படிங்கிறது இந்த இத்தனை வருஷம் கோடைக்கு வரல, இத்தனை பெண்களுக்கு வரல. தமிழ்நாட்டில் நீங்கள் கணக்கு சொல்கிறது எட்டு கோடி பேர் கணக்கு சொல்கிறீங்க. எட்டுலேருந்து பன்னிரெண்டு கோடி, எட்டுலேருந்து பத்து கோடி பேர் இருக்கிறாங்க. ஆனால் ரேஷன் கார்டு ரெண்டே கால் கோடி தான் வருது. அப்போ மீதம் உள்ளவங்கெல்லாம் யார், எங்கே இருக்கிறாங்க? ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, கனடாவில் உள்ளவங்களாம் அங்கே தான் குடியிருக்கிறாங்களா? இல்லை அவங்களுக்கெல்லாம் ஆதார் அட்டை கொடுத்துருக்கீங்களா இல்லையா? அப்போ ஏன் மீதம் உள்ளவங்களுக்கு ரேஷன் கார்டு கொடுக்கப்படலை? அப்போ அவங்கெல்லாம் கணக்கு பட்டியலில் இல்லையா? இன்னைக்கு வாக்குகள் அப்படிங்கிறது அஞ்சு அஞ்சு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சம் வாக்குகள் இருக்குது. அப்போ ஓட்டு போடுற எல்லாருக்கும் சராசரியாக ரேஷன் கார்டு இருக்கணும். அப்போ ஓட்டு போடுறதுல ஒரு கணக்கு இருக்குது, நீங்கள் கொடுக்கறது ஒரு கணக்காக இருக்குது, பெண்களினுடைய கணக்கு அது ஒரு தனிப்பட்ட கணக்காக இருக்குது. கூட்டி கழிச்சு பார்க்கும்போது கொடுக்கறதுல ஒரு கோடியே பதிமூன்று லட்சம், ஒரு கோடி இருபது லட்சம்னு கொடுக்குறீங்க. அப்போ எல்லாவற்றிலும் இடிக்குது. அப்போ கடைசி வரையில எவ்வளோ பேர் ஊருக்குள்ள இருக்கிறானுங்கன்னே தெரியல, எவ்வளோ பேர் வாழ்றானுங்கன்னே தெரியல, நம்ம ஏன் இவங்களுக்கெல்லாம் காசை கொடுக்குறோங்கிறதே தெரியல. அப்போ இதிலிருந்து உங்களுக்கு எல்லாம் என்ன தெரியுது? என்னங்க தெரியுது? நீங்கள் அனைவரும் முழுமையாக ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் அனைவரும் உங்கள் அனைவரையுமே ஒட்டுமொத்தமாக உங்களுடைய குரூப் குரூப் டூ எக்ஸாமை கேன்சல் பண்ணியிருக்கிறாங்க. ஏன் கேன்சல் பண்ணாங்க? எவனாவது கேட்க போறீங்களா? ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துட்டாங்கல்ல, நாங்கள் ஏன் கேட்க போகிறோம்? அப்போது நாங்கள் எல்லாரும் ஓட்டு போடுவதற்கு தயாராக இருக்கிறோம். ஐயாயிரம் ஓவா எங்களுக்கு வந்துருச்சு. ஐயாயிரம் ஓவா வந்ததுனால நாங்கள் எல்லாம் தயாராக இருக்கின்றோம். எதுக்கு? இந்த ஐயாயிரம் ஓவா வாங்கின உடனே ஒரு சாமானிய ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூவாயிரம் ரூபா கரண்ட் பில்லு கட்டுறான். ஊரில் விலைவாசி உயர்வு, சொத்து பத்திரத்தினுடைய விலை உயர்வு, சொத்து பத்திரம் மட்டுமா விலை உயர்வுக்கு, சொத்துக்களும் விலை உயர்வாக போயிடுச்சு. சொத்து பத்திரங்களுக்கு கொடுக்கக்கூடிய லஞ்சமும் விலை உயர்வாச்சு. டிஜிட்டல் டிஜிட்டல்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக காசுகளை வாங்கி லஞ்சமாக குவிக்கிறாங்க. எப்போ டிஜிட்டல் வந்துச்சோ அப்போ இருந்து தான் எல்லாமே வேற லெவலில் போய்கிட்டு இருக்கு. ஆக மொத்தத்தில் நீங்கள் கணக்கு பண்ணி பாருங்க, நீங்கள் வாழ்கிற வாழ்க்கை எந்த விதமான ஒரு வாழ்க்கையில் வாழ்கிறீங்க அப்படிங்கிறத சிந்தித்து செயல்படுங்க. முதல்ல ஒரு ரெண்டு வருஷம் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய இந்த ஊக்கத்தொகையை கொடுக்கல. இந்த உதவி பெண்களுக்கான ஊக்கத்தொகை முதல்ல ரெண்டு வருஷம் விடுபட்டிருக்கு. அந்த ரெண்டு வருஷத்துல இருந்து வெறும் மூணு வருஷத்துக்குள்ள மட்டும் கொடுத்துவிட்டு, இதுல முதலமைச்சர் இந்த மூணு மாசம் உங்களுக்கு கொடுக்க முடியாம போயிருமோ, எனக்கு ரொம்ப நான் இல்லைன்னா என்னால தூங்க முடியாது அப்படின்னு சொல்லி, நம்ம எல்லாமே என்னால தூங்க முடியாது, உங்களுக்கு இந்த மூவாயிரம் மூணு மாச காசை நான் கொடுக்கலைன்னா என்னால தூங்க முடியாதுன்னு முதலமைச்சர் இப்படி நினைக்கிறவரு, அந்த முதல்ல இருந்த அந்த ரெண்டு வருஷம் விடுபட்டு இருந்ததை இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் பதினாலாம் தேதி துவங்கினீங்களே இந்த ஊக்கத்தொகையை, அந்த முதல் ரெண்டு வருஷம் கொடுத்துருக்கணுமே, அதுல ஒரு இருபத்தி நாலாயிரம் ரூபாய் மிச்சமாகுது, இருபத்தி நாலாயிரத்தை சேர்த்து தலைக்கு இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாயை போட்டிருக்கணுமே, அதை ஏன் போடல? இதுதான் நீங்கள் எழுப்ப வேண்டிய கேள்வி.
இந்த டூ பாயிண்ட் ஓவை நீங்கள் எல்லாருமே எழுப்ப வேண்டிய கேள்வி. அன்பு சொந்தங்களே, ஐயாயிரம் ரூபாய் உங்களுக்கு வந்து சேர்ந்துருக்கும். இதில் நீங்கள் ஐயாயிரம் ரூபாய் நான் கேவலப்படுத்துகிறேன்னு நினைக்க வேண்டாம். நம்மளை அவ்வளோ கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க, உங்களை அவ்வளவு கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. உங்களை அவ்வளவு போடுகின்ற செருப்பை கூட போடுற செருப்பு அளவிற்கு கூட ம மதிப்பில்லாத ஒரு நிலை உங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறத நீங்க உணரணும். அப்ப ஏன் அந்த முதல்ல ரெண்டு வருஷம் கொடுக்கப்படலை ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி நீங்க கேட்கணும். அப்ப அதென்ன உங்களுக்கு இப்ப மட்டும் புதுசா பொத்துக்கிட்டு எங்க மேல பாசம் வருது? இந்த ஐயாயிரம் ரூபாயை வாங்கி பத்திரமா சூதானமா வச்சுக்கோங்க. பால் வாங்க, பருப்பு வாங்க. இன்னைக்கு பிள்ளைகளினுடைய கல்வியினுடைய செலவு, கொத்தனார் வேலை செய்கிறவங்க, சித்தாள் வேலை செய்கிறவங்க, தினக்கூலி வேலை செய்கிறவங்க, ஆட்டோ ஓட்டுறவங்க, ரிக்ஷா ஓட்டுறவங்க வரைக்கும் சிபிஎஸ்சி பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு இருக்கிறாங்க. ஆங்கிலோ இந்தியனுக்கு போகிறாங்க, இங்கிலீஷ் கான்வென்ட்டுக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் இன்னைக்கு எல்கேஜி பிள்ளைங்களுக்கு ஒரு லட்ச ரூபா கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டங்களில் இன்னைக்கு எவங்க அரசு பள்ளிக்கு போகிறான்? ஊரில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிகள்லாம் மூடிக்கிட்டு இருக்கிறாங்க. பள்ளிக்கூடத்துக்கு எவனும் போகிறதில்ல. ஒவ்வொரு ஊரில் இருக்கக்கூடிய எலிமெண்ட்ரி ஸ்கூல், ஆரம்ப பள்ளி, துவக்க பள்ளிகள் எல்லாம் இன்றைக்கு துவக்கம் இல்லாமலே இருந்து கொண்டிருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இங்கே பொறுத்த வரைக்கும் நம்ம முதலமைச்சர் திராவிட டூ பாயிண்ட் ஓ அப்படிங்கிறதுல நம்ம முதலமைச்சர் அவரு பண்ணிட்டு இருக்காரு. இதுலங்க இந்த இருக்கக்கூடிய இந்த விலைவாசிகளை, இந்த விலைவாசிகளால நம்ம மக்களினுடைய வாழ்வாதாரம், சிலிண்டருக்கு குறைக்கிறேன், நான் அதை செய்ய போறேன், இதை செய்ய போறேன், நான் இப்படி பண்ண போறேன், இந்த திட்டத்தை கொண்டு வருவேன், அந்த திட்டத்தை கொண்டு வருவேன், நான் அதை கிழிச்சிருவேன், இதை கிழிச்சிருவேன். எதையும் கிழிக்கவில்லை, எதையும் கிழிக்கவில்லை, எதுவும் இவர்களால் கிழிக்கவும் முடியாது. இங்கே மக்களினுடைய வாழ்வாதாரம் என்பது எப்ப இவன் கரும்பு கொடுப்பான், எப்ப சக்கரை கொடுப்பான், எப்ப அரிசி கொடுப்பான் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்படுகின்றது. எப்ப எப்ப இவங்க சைக்கிள் கொடுப்பாங்க, எப்ப இதை கொடுப்பாங்க, எப்ப அதை கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கு. அப்ப அஞ்சு வருஷம் ஆட்சியில அஞ்சு கோடை காலம் வந்திருக்குதுங்க. இந்த அஞ்சு வருஷம் ஆட்சியில அஞ்சு கோடை காலத்துக்கு தலா ரெண்டு ஒரு ஒரு வருஷத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய்னா அப்ப இது வரைக்கும் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கணும். ஏற்கனவே ஒரு இருபத்தி நாலாயிரம் ரூபாய் மிச்சம் இருக்கு. அப்ப இருபத்தி நாலு ஒரு பத்து, ஒரு இருபத்தி நாலு ஒரு பத்து, முப்பத்தி நாலு. இப்ப முதலமைச்சர் கொடுத்து கொடுத்துருக்கிற ஒரு இதுல ஒரு மூவாயிரம் ரூபாய் வச்சுக்கோங்க. முப்பத்தி நாலுல இருந்து முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் உங்களுக்கு முதலமைச்சர் கொடுத்துருக்கணும். அப்ப ஏன் இந்த முப்பத்தி ஏழாயிரம் ரூபாயை முதலமைச்சர் டூ பாயிண்ட் ஓ கொடுக்கல இருந்த அரசு? அப்போ இதை கொடுக்காம உங்களை எப்படியெல்லாம் ஏமாத்துறாங்க. ஐயாயிரம் ரூபாய் யாருக்கிட்டயுமே இல்லையாங்க. ஐயாயிரம் ரூபாய் இன்னைக்கு வந்து ஒரு மனிதனுடைய வாழ்வை தீர்மானித்து விடுமா? ஐயாயிரம் ரூபாய் ஒரு மனிதனுடைய வாழ்வை அடையாளப்படுத்தி விடுமா? ஐயாயிரம் ரூபாய் இந்த கேன்சல் செய்யப்பட்ட இந்த குரூப் டூ டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளுக்கு சரிகட்ட முடியுமா? பத்து அஞ்சு வருஷம் பத்து வருஷமா படிச்சுக்கிட்டு இருந்திருப்பான். இதுல ஒரு தேர்வு எழுதி நான் எப்படியாவது தேர்ச்சி பெற்று ஒரு வேலையை பிடிக்கணும்னு. அதற்கு என்ன பண்ணிருக்கு இந்த அரசு?
இந்த அரசு எல்லா இடத்திலும் இந்த அரசு மீண்டு வந்துச்சு, ஒரு பய நடமாட முடியாது, ஒரு பய உயிரோடு இருக்க முடியாது, ஒரு பயல விட மாட்டாங்க. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு சுடுகாடாக மாறும். இது நடக்கும், நடந்தே தீரும். ஒருவேளை நான் ஊருக்கு வரலன்னா இங்கிருந்தே பார்ப்பேன், ஐ தமிழ்நாடு இப்படி போயிட்டு இருக்குது, ஓ தமிழ்நாடு அப்படி போயிட்டு இருக்குது அப்படின்னு இங்கிருந்து நான் வீடியோ போட்டுக்கிட்டு இருப்பேன், அமெரிக்காவில இருந்தோ இல்லை கனடாவில் இருந்தோ. ஆம், இளைய தலைமுறைகளை எச்சரிக்கை, எச்சரிக்கை. ஐயா ஸ்டாலின் இந்த ஆட்சியோடு அவர் வந்து ஓய்வு பெறுகிறாரு. அடுத்து முதலமைச்சராக நம்ம சீனா தூணா வர்றாரு. யாரு? சின்ன துணை முதலமைச்சர் சீனா தூணா வர்றாரு, சின்னையா. சின்னையா அடுத்து சின்ன பெரியாரு. இவர் பெரிய பெரியாரு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின், அண்ணன் உதயநிதி சின்ன பெரியாரு. அடுத்து சின்ன பெரியாரு இவர் ஆறு மாசத்துல எப்படி இப்ப தோனி வந்து இந்த சிஎஸ்கேல வந்து அந்த டெண்டர் ஏலங்களெல்லாம் விட்ட உடனே டிக்கெட்லாம் கொஞ்சம் விற்கணும்னு சொல்லி இப்படி வந்து நின்று அப்படியே ஒரு பாயிலா காட்டிட்டு இதுதாங்க கடைசி வருஷம், இதுதாங்க கடைசி வருஷம் அப்படின்னு வந்து அப்படியே வந்துட்டு ஒரு வசூலுக்கு வந்துட்டு போய் போவாப்புல. அதே போல முதலமைச்சர் இப்போ வந்து கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு வசூலெல்லாம் அப்புறம் த பையன்கிட்ட அந்த பொறுப்பு கொடுத்துருவாரு. அடுத்த மூன்று மாதங்கள்ல திமுக ஆட்சியை பிடித்தவுடன் அவருடைய மகன் இந்த சின்னையா சின்ன பெரியாரு அடுத்து அவர் முதலமைச்சராக மாறிடுவார். அவர் முதலமைச்சர் ஆனோடனே கட்டம் கட்டுவார். யாரெல்லாம் எங்களுக்கு எதிராக இருந்தீர்களோ அவர்கள் மீதெல்லாம் வழக்குகளை தொடு, அவங்களெல்லாம் புடி, உள்ள போடு, இதெல்லாம் அடுத்த வேலையை அவர் செஞ்சு செய்வார். அப்புறம் அவருடைய மகன் அடுத்து இன்ப நிதி வருவார். இப்படி தொடருகின்ற மன்னராட்சி முறைகளை நீங்க எல்லாம் அடுத்தடுத்து நீங்க வளர்த்து விட போறீங்க. இந்த உண்மையிலே சொல்றேங்க, வெக்கம், மானம், சூடு, சொரணை நம்ம திமுக கூட்டணிகளில் இருக்கிறவங்கெல்லாம் சோத்துல உப்பு குப்பு போட்டு சாப்பிட்றாங்களா என்னன்னே தெரியலங்க. எப்படிங்க எதுவுமே கேட்க மாட்டீங்களாங்க? எதுவுமே கேட்க மாட்டீங்களாங்க திமுகவை? திமுக செய்வது எல்லாம் நியாயம், திமுக செய்வது எல்லாம் சரி, எல்லாம் சரி, எல்லாம் சரி. திமுக செய்யறது அஞ்சு வருஷத்துல அஞ்சு வருஷத்துல இவ்வளவு கோடை காலம் வந்துட்டு போயிருக்குது, இவ்வளவு மக்கள் இருந்திருக்கிறாங்க, ரெண்டு கோடி ரெண்டே கால் கோடி ரேஷன் கார்டுகள் இருக்குது. இந்த ரெண்டே கால் கோடி ரேஷன் கார்டுகளுக்கு அனைத்து பெண்களுக்கும் கொடுக்கல. ஒட்டுமொத்தமாக மூன்று கோடி இருபத்தி நாலு லட்சம் பெண்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இவ்வளவு பேருக்கும் காசுகளை கொடுக்கல. ஒரு கோடியே பதிமூணு லட்சம் பேருக்கு மட்டும் கொடுத்துருக்கிறீங்க. இப்போ ஒரு கோடியே இருபது லட்சம் பேர் கொடுக்குறீங்க. எதற்காக ஏழு லட்சம் பேர் கூட்டினீங்க? இவங்கெல்லாம் இங்கே ஆப்கானிஸ்தான்ல இருந்தாங்களா அந்த ஏழு லட்சம் பெண்களும்? என்னையா உங்களுடைய கணக்கு? இந்த காசுகள் சரியாக எந்த ஒரு பெண்களுக்கும் கொடுக்கப்படுவது கிடையாது. இதுல எவ்வளவோ தில்லுமுள்ளு இருக்குது, தில்லுமுள்ளு இருக்குது. தீய சக்தின்னு சும்மாவா தளபதி சொல்லிட்டு போனாப்ல? அவர் சொன்னது நூறு சதவீதம் அல்ல, ஆயிரம் சதவீதம் உண்மை.
இந்த இடத்துல ஒரு பெண்ணுக்கு ஆயிரம் ரூபாயை கொடுத்து விட்டு, ஒரு ஆயிரம் ரூபாயை கொடுத்து விட்டு அந்த உரிமை தொகை கூட முழுமையாக போய் சேரல, அதுல மூன்று ஆண்டுகள் தான் இருக்குது. அப்போ இது எல்லாம் நம்ம முத நம்ம ஐயா முதலமைச்சர் மக்களின் மீது அடேங்கப்பா எவ்வளவு பெரிய மரியாதை, எவ்வளவு பெரிய பாசம். தேர்தல் வரும்போது திமுக இது வரைக்கும் ஆட்சி கட்டில பிடிச்சதே கிடையாதுங்க. திமுக ஒரு முறை தான் ஆட்சி அமைக்கும். ஒரு முறையோடு அதற்கப்புறம் அடுத்த முறை தமிழ்நாடு தரிசா மாறிடும். அதனால அடுத்த முறை தரிசாக மாறிவிடக் கூடாது என்பதற்காக திமுக இப்ப என்ன பண்ணுது, எப்படியும் ஆட்சியை பிடிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கிறாங்க. அந்த இடத்துல இருக்கிறாங்க. எதிர்கட்சி அது எப்பவே எதிர்கட்சி எப்பவே சுடுகாட்டுக்கு போயிருச்சு. எதிர் எதிர்கட்சியே இல்லை, எதிர்கட்சியே இல்லை. எதிர்கட்சி எப்பவே பாலெல்லாம் ஊற்றி வாக்கரிசியை போட்டு அதெல்லாம் முடிச்சு விட்டாங்க. எதிர்கட்சியே இல்லை. எதிர்கட்சியாக உருவெடுத்து கொண்டிருக்கக்கூடியது தவெக. தவெக இப்ப தவெகவை தலை நிமிர விடாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக ஒட்டுமொத்தமாக தவெகவின் மீது கொடுக்கப்படக்கூடிய அழுத்தங்கள் என்பது கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது. இதுதான் இன்றைய காலங்கள்ல நடக்குது. நீங்களே சிந்தித்து பாருங்க, சிந்தித்து பாருங்க, செயல்படுங்க. எனக்கு இந்த ஆயிரம் ஓவாவும் வேணாம், ஐயாயிரம் ஓவாவும் வேணாம். நான் இந்த அரசை நம்பி இல்லை, இந்த அரசோட காசு வேண்டாம், இது எனக்கு தேவையில்லை, எனக்கு தேவையில்லை பாஸ். ஆனால் எமது மக்களுக்கு இது தேவை அல்ல, அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்கு இது தேவை அல்ல. இன்று மக்களினுடைய வாழ்வாதாரங்கள் நசுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. மக்களுடைய வாழ்வாதாரங்கள், கரண்ட் பில்லு ஒரு சாதாரணமான ஒரு வீட்டில் இருக்கிறவன் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கரண்ட் பில்லை கட்டினானா அவன் எவ்வளவுங்க சம்பாதிக்கணும், அவன் எவ்வளவுங்க சம்பாதிக்கணும் ஒரு மாதத்திற்கு? அவன் எனக்கு கரண்ட் பில்லுக்கே சம்பாதிக்கணும். அப்போ ஒவ்வொருத்தவனும் ஒரு ஒரு வருடத்திற்கு சராசரியாக ஒரு சாமானிய அறுபதாயிரத்திலிருந்து எண்பது தொண்ணூறாயிரம் ரூபாய் வரைக்கும் கரண்ட் பில்லு கட்டுறாங்க ஒரு வருட ஒரு வருடத்திற்கு. ஒரு சாமானியனுடைய வருமானமே அவன் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் ஒரு லட்சத்துக்குள்ள கணக்கு காட்டுறான். ஆனால் இங்கே கரண்ட் பில் எவ்வளோ கட்டுறான்? ஒரு லட்சம் ரூபாய்க்கிட்ட கட்டுறான். ஏன் இவ்வளோ கரண்ட் பில்லு கூடிச்சு? கரண்ட் பில்லே இவ்வளோ கூடி இருக்குது, கேஸு கூடுது, பால் விலை கூடுது, பருப்பு விலை கூடுது, எல்லா விலைகளும் கூடுது. அப்போ எல்லா விலைகளையும் கூடிய பின்னர் சம்பளம் பெருசாக கூடியிருக்குதா? பெரிய சம்பளமாக வாங்குறோமா? வாங்குற சம்பளத்துக்கு கூட்டி கழிச்சு பார்க்கும்போது செலவு செலவு மொத்தமாக போயிடுது. அதனால இந்த ஐயாயிரம் ரூபாய் என்பது கொடுக்கப்படக்கூடிய இந்த ஐயாயிரம் ரூபாய் என்பது கிட்டத்தட்ட இது ஒரு திட்டமிட்ட ஒரு மோசடி. இதை நீங்கள் யாரும் உறுதியாக நம்ப வேண்டாம், நம்ப வேண்டிய அவசியமும் இல்லை, நம்பவும் நம்பவும் கூடாது. ஆகவே வந்த ஐயாயிரம் ரூபாயை வளைச்சு போட்டுக்குங்க. அண்ணன் விஜய் நான் சொன்ன மாதிரி என்ன, அந்த ஐயாயிரம் ரூபாய் வாங்கிக்கிட்டு செவுல, அதாவது செவுலில் விசில் எடுத்து ஊதி விட்டுருங்க. ஓ அப்படியே ஓடி ஓடி போகட்டும். இந்த ஐயாயிரம் ரூபாய்க்கு விசுவாசமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த டூ பாயிண்ட் ஓ நமக்கெல்லாம் ஒட்டுமொத்தமாக சுடுகாடை உறுதியாக்கிவிடும். இதை நம்ப வேண்டாம் இளைய தலைமுறைகளே. தயவு செய்து நீங்கள் போதும் ஓட்டு போட்டது ரெட்டலை உதயசூரியன் ஓட்டு போட்டு நம்ம ஒன்றும் இல்லாமல் போனதும் போதும், நமக்கு வாக்கரிசி நம்ம நாமளே போட்டுக்கிட்டதும் போதும். சிந்தியுங்கள், செயல்படுங்கள். இது ஒரு மிகப்பெரிய ஒரு நாடகம். இது போன்ற நாடகங்களை தயவு செய்து ஏற்றுக்கொள்ளாதீங்க. ஐயா கருணாநிதி காலங்களில் உருவாக்கப்பட்ட நாடகம் அப்படியே அற்புதமாக போய்கிட்டு இருக்கு. இது ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டமிட்டு நடத்தப்படுகின்ற ஒரு நாடகம். இந்த ஐயாயிரம் ரூபாய் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு வேஷம். இந்த வேஷத்தால் நாம் எந்த விதமான ஒரு பலனையும் அடைய முடியாது. இன்னைக்கெல்லாம் ஐயாயிரம் ரூபாயெல்லாம் ஒரு பெரிய காசே இல்லைங்க, பெரிய காசே இல்லைங்க ஐயாயிரம் ரூபாய். அதெல்லாம் ஒரு அதெல்லாம் ஒரு கணக்காலங்க. இன்னைக்கு நம்ம பிரதமர் பதினஞ்சு லட்சம் கொடுக்குறேன்னாப்புல, அவரும் போட்டுட்டு போயிட்டாப்புல பதினஞ்சு லட்சத்தை. அதுக்கப்புறம் நான் வந்து கள்ளப்பணத்தை பிடிப்பேன்னாரு, ஏதோ பிளாக் மணியெல்லாம் பிடிப்பேன்னாரு, கருப்பு பணத்தை, அதையும் பிடிச்சி கொடுத்துட்டு போயிட்டாப்புல. அவரும் எல்லாருக்கும் வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பேன்னாரு. அடே அப்பா, வேலைகளை தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ வேலையை தள்ளி தள்ளி கொடுத்துருக்குறாப்புல. இந்தாங்க எடுத்துக்கங்க, இந்தாங்க எடுத்துக்கங்கன்னு. கடைசியில் இங்கேருந்து எங்களுக்கு நிதி வரலைன்னு சொல்லி நம்ம ஒரு நிதியை போட்டு காந்தி கணக்கில் ஒரு நோட்டை போட்டு ஒட்டுமொத்தமாக முடிச்சு விட்டோம். ஆகவே இந்த டூ பாயிண்ட் ஓ நம்ம எல்லாத்துக்கும் ஓ போடும், நம்ம எல்லாத்துக்கும் ஓ போடும். இந்த டூ பாயிண்ட் ஓ தமிழ்நாட்டில் உள்ள தமிழர்களுக்கு ஓ போடும். தயவு செய்து நம்பி கிம்பி ஓட்டை போட்டு உங்கள் சோழியை நீங்களே முடிச்சுக்காதீங்க. எச்சரிக்கின்றேன், இது ஒரு பெரிய நாடகம். இந்த நாடகத்தை யாரும் ஏற்றுக்கொள்ளாதீர்கள். இந்த நாடகம் என்பது மக்களினுடைய வாழ்வாதாரங்களுக்கு எந்த விதமான ஒரு பயனும் அல்ல. ஐந்து கோடியே நாற்பத்தி ஒரு லட்சம் பேர் ஓட்டு போடுறான். ஐந்து கோடியே நாற்பத்தி ஒரு லட்சம் ரேஷன் கார்டுகள் இருந்திருக்க வேண்டும். இந்த ஐந்து கோடியே நாற்பத்தி ஒரு லட்சத்து குடும்பத்திற்கும் இந்த உரிமை ஊக்கத்தொகை கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். அப்படியே இல்லைனாலும் ஊருக்குள்ள மூணு கோடியே இருபத்தி நாலு லட்சம் பெண்கள் இருப்பதாக சொல்லப்படுது. இந்த மூணு கோடி இருபத்தி நாலு லட்சம் பேர் கொடுத்துருக்கணும். அதையும் கொடுக்கலைனா ரெண்டு கோடியே இருபத்தி ஒரு லட்சம் ரேஷன் கார்டு கொடுத்துருக்கணும். அதையும் கொடுக்கல. ஒரு கோடியே பதிமூணு லட்சம் பேருக்கு மட்டும் கொடுத்தோம். அதற்கப்புறம் இப்போ ஒரு கோடி இருபது லட்சம் பேருக்கு மட்டும்தான் கொடுத்துக்கிட்டு இருக்கணும்னா இது ஒட்டுமொத்தமாக அனைத்தும் நாடகம். ஒட்டுமொத்தமாக இது அனைத்தும் நாடகம் என்பதை நீங்கள் உணருங்கள் இளைய தலைமுறைகளே. நாம வந்து இனிமே புத்திசாலித்தனமா இருக்கணும், புத்திசாலித்தனமா இருக்கணும். தங்க ஊசிங்கிறதுக்காக கண்ணை குத்திக்க முடியும்? அதை செய்யக்கூடாது. இப்போ புத்திசாலித்தனமா இருங்க. ஐயாயிரம் ரூபாயை வாங்கிக்கோங்க, வந்துடுச்சு எடுத்துக்கோங்க. ஆனா இந்த ஐயாயிரம் ரூபாயை வச்சு நீங்க பால் கூட வாங்க முடியாது. அதை ம அது உங்களுக்கு தெரியும். அதனால உங்கள் அனைவருக்கும் ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள், இந்த ஐயாயிரம் ரூபாயை வச்செல்லாம் மனிதனுடைய வாழ்வாதாரத்தையோ, ஒரு குடும்பத்தினுடைய பொருளாதாரத்தையோ, நம்மளால் நிலைப்படுத்த முடியாது. இதெல்லாம் உங்களுடைய காசு உங்களுக்கு ஏதோ ஒரு வழியில் வந்திருக்குது, அதை வச்சுக்கோங்க. ஆனால் இந்த ஐயாயிரம் ரூபாய் கொடுத்ததில் மட்டும் இந்த டூ டூ பாயிண்ட் ஓக்கு ஓட்டு போட்டேன்னு சொல்லி உங்களுக்கு ஓ போட்டுக்காதீங்க. எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை. இது போன்ற விடயங்கள்லாம் நம்பாதீங்க. பத்து லட்சம் கோடி கடன் இருக்குது. இப்போ இப்போ உங்களுக்கு வந்து ஏறிச்சுல்ல, அடுத்து நீ செருப்பு கூட காசு கொடுத்து வாங்க முடியாது. அதை விட அதிகமான மடங்கு போயிடும். எல்லாமே விலை மடங்கு அதிகமாகும். ஏன்னா இங்கே பத்து லட்சம் கோடி கடன் இருக்குது. அதனால் எச்சரித்து எச்சரிக்கை, எச்சரிக்கை. அனைவரும் எச்சரிக்கையாக இருங்க. மீண்டும் இந்த திராவிட கட்சி உங்களை ஒட்டுமொத்தமாக மொட்டை போட போகுது, உங்களை ஒட்டுமொத்தமாக முடிச்சு விட போகுது, உங்கள் சோலி முடிய போகுது. அதனால் திராவிட கட்சி இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் ஏற்கனவே அண்டா குண்டா அடகு வச்சு இதெல்லாம் வச்சுவிட்டு இப்போ இந்த அடகு வச்சு அண்டா குண்டா எல்லாத்தையும் கொண்டு வந்து உங்கள் ஊர்களில் கொடுத்து ஓட்டுக்களை வாங்கி மீண்டும் அவர்கள் ஆட்சி அமைப்பதற்காக அவங்க தயாராக இருக்கிறாங்க. மீண்டும் ஆட்சி அமைச்சு அடுத்து நாங்கள் தான் மா மாமன்னர்கள், முடிசூடா மன்னர்கள்னு சொல்லி அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு உங்கள் மொத்த சோழியும் முடிச்சிருவாங்க. அதனால் டூ பாயிண்ட் ஓ அரசை நம்ப வேண்டாம். இது போன்ற விடயங்கள் முற்றிலுமாக ஏற்றுக்கொள்ள முடியாதது என்பதை உணர வேண்டும். நன்றி, வணக்கம். நெருப்பு.